வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி கூட்டரங்கில் புதுச்சேரி அரசு சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் திரு உருவப்படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் மலர் அஞ்சலி செலுத்தினார்கள். புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை தலைமையகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், டிஜிபி ஷாலினி சிங் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் 2000 காவலர்கள் மற்றும் 500 தன்னார்வலர்கள் ஈடுபட உள்ளனர். கடற்கரையில் கொண்டாட்டங்களுக்கு வருபவர்களுக்கு 10 இடங்களில் வாகன நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டுள்ளது. கடற்கரை சாலையில் இரவு 12:30 மணி வரை மட்டுமே கொண்டாட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் தலைமையில் தலைக்கவசம் அணிவது குறித்து மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெறவுள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும். மீறினால் ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என்றார். மேலும் பேசியவர், வரும் பொங்கல் பண்டிகைக்குள் காவலர்களுக்கு தேர்தல் பணிக்கான அலவன்ஸ் மற்றும் யூனிஃபார்ம் அலவன்ஸ் வழங்கப்படும் என்றும், காலியாக உள்ள 70 காவல் உதவி ஆய்வாளர்கள் பணிக்கான அறிவிப்பு 2 தினங்களில் வெளியிடப்படும் என தெரிவித்தார்.
வருகின்ற புத்தாண்டை எதிர்கொண்டு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்தெந்த வகையிலே செய்யப்பட்டிருக்கின்றது, போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு எத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை போன்ற பல்வேறு விஷயங்கள் இதிலே ஆராயப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் கடந்த காலங்களில் இருக்கின்ற காலி பணியிடங்களை நிரப்புவது, நம்முடைய காவலருக்கு கொடுக்க வேண்டிய இந்த அலவன்சஸ், குறிப்பாக யூனிஃபார்ம் அலவன்சஸ்ஸு, காம்பன்சேட்டரி பே, இப்படி போன்ற பல்வேறு விதமான காவலருக்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான அந்த தொகைகள் கிடைப்பதற்கான ஆலோசனை. அது மட்டுமல்லாமல் நம்முடைய சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையிலே பொதுமக்கள், வாகனங்களில் செல்லுகின்ற பொதுமக்கள், இரண்டு சக்கர வாகனங்களில் செல்பவர்கள் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று அதனுடைய கோர்ட்டினுடைய அந்த உத்தரவை அமுல்படுத்துவது போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் பெட்ரோல் டீசல் மீதான மதிப்பு கூட்டு வரி பெட்ரோல் 2.44% மற்றும் டீசல் 2.57% உயர்த்துவதற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அனுமதி வழங்கிய நிலையில் அதற்கான அறிவிப்பு புதுச்சேரி மாநில அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பெட்ரோல் டீசல் விலை உயர்வு வரும் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த வரி உயர்வு புதுச்சேரியின் அனைத்து பிராந்தியங்களிலும் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு லிட்டருக்கு ரூபாய் 2 கூடுதலாக உயர்த்தப்பட இருக்கின்றது. புதுச்சேரியில் பெட்ரோலுக்கான வாட் வரி 14.54இலிருந்து 16.98%ஆகவும், காரைக்காலில் 15.79%இலிருந்து 16.99% உயர்த்தப்படுகின்றது. டீசல் விலை புதுச்சேரியில் 8.65%இலிருந்து 11.22%ஆகவும், 8.66%இலிருந்து 11.23% காரைக்காலில் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி புதுச்சேரியில் பெட்ரோல் விலை லிட்டருக்கு ரூபாய் 94.26ஆகவும் காரைக்காலில் 94.3ஆகவும் உள்ளது. அதேபோல் டீசல் விலை புதுச்சேரியில் ரூபாய் 84.48ஆகவும் காரைக்காலில் 84.35ஆகவும் இருக்கின்றது. தற்போதைய மதிப்பு கூட்டு வரி அதிகரிப்பின் மூலம் பெட்ரோல் டீசல் விலை சராசரியாக 2 ரூபாய் விலை உயர்த்தப்படும். எரிபொருளின் மீதான கலால் வரியை மத்திய அரசு குறைத்த பிறகு நவம்பர் 2021ஆம் ஆண்டு பெட்ரோலுக்கு லிட்டருக்கு வாட் வரி 7% புதுச்சேரியில் குறைக்கப்பட்டிருந்தது. இது அரசாங்கத்தின் வருவாயில் ரூபாய் 100 கோடி குறைந்தது. இதனை ஈடுகட்டும் வகையில் வாட் வரி உயர்த்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிலையில் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ராமதாஸ், முகுந்தனை மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகின்றார் என அறிவித்தார். இதற்கு கட்சிக்கு வந்து 4 மாதங்களேயான முகுந்தனுக்கு பதவியா என மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென கோபமடைந்த ராமதாஸ், நான் சொல்பவர்கள்தான் கட்சியில் இருக்க வேண்டும், இல்லையென்றால் கட்சியை விட்டு போங்க என ராமதாஸ் தெரிவித்தார். மேலும் இந்த கட்சி என்னால் உருவாக்கப்பட்டது, கட்சியை உருவாக்கியவன் நான், எனவே என் சொல்லிற்கு கட்டுப்பட்டு இருப்பவர்கள் இருக்கட்டும், இல்லையென்றால் கட்சியை விட்டு போகட்டும் என பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் அன்புமணி ராமதாஸ் கோபத்தில் மைக்கை தூக்கி எறிந்தார். பின்பு சென்னை பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் வைத்துள்ளேன், அங்கே என்னை வந்து பார்க்கலாம் என கூறி அவரது செல்போன் எண்ணை மேடையிலேயே கூறினார். இது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பொதுக்குழு மேடையில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியினர் கலக்கமடைந்தனர். கடலூர் வெள்ளி கடற்கரையில் தூய்மை பணிகளை கடலூர் மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டத்தில் ஒரு மாநகராட்சி, 6 நகராட்சி, 14 பேரூராட்சி, ஊராட்சி, 683 பஞ்சாயத்து இவைகளில் இன்று தூய்மை பணிகளை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டத்தில் இன்று தூய்மை பணிகள் மேற்கொண்டு வருகின்றது. மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமையும் நான்காவது சனிக்கிழமையும் சுற்றுப்புற சூழ்நிலையை சுத்தமாக வைத்திருக்க இந்த மாஸ் கிளீனிங் என்று சொல்லப்படும் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடலூரில் மாவட்ட ஆட்சியர் CB Aditya Senthilkumar IAS அவர்களும், மாநகராட்சி ஆணையர் அனு IAS அவர்களும், மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா அவர்களும், துணை மேயர் தாமரை செல்வன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அகஸ்டின் அவர்களும் பங்கேற்றனர். கடலூர் சில்வர் பீச்சில் இன்று மாவட்ட ஆட்சியரும் ஆணையரும் மேயர், துணை மேயர் இணைந்து குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். 100க்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் முழு வீச்சில் சில்வர் பீச்சில் குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் இந்த மாஸ் கிளீனிங் நடைபெறும்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் தனி சன்னதியில் ஸ்ரீ சனி பகவான் அருள் பாலித்து வருகின்றார். இங்கு தற்பொழுது பள்ளிகளுக்கு அரையாண்டு விடுமுறை, தொடர் விடுமுறை காரணமாக சனிக்கிழமையான இன்று ஆயிரக்கணக்கானோர் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்துள்ளனர். தமிழகம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து அதிக அளவிலான பக்தர்கள் வருகை தந்துள்ளதால் அதிகாலை முதல் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு மஞ்சள், பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், பழ ரசம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமும் செய்யப்பட்டு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் நல தீர்த்தத்தில் தோஷங்கள் நீங்க மார்கழி கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் புனித நீராடி சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசித்தனர். பக்தர்கள் தங்களது தோஷம் நீங்குவதற்காக எள் தீபமேற்றி வழிபட்டனர். இந்த நிலையில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பிரபல திரைப்பட பின்னணி பாடகரும் நடிகருமான மனோ குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பிரணாம்பாளை வழிபட்ட மனோ மனமுருகி அம்பாளை போற்றி மனமுருகி பாடல் பாடினார். பாடலை கேட்டு பக்தர்கள் பரவசமடைந்தனர்.
మాతంగతనయే జయ నీలోల్పలచ్యుతే జయ సంగీత రసిక ప్రియే జయ నీలోల్పలచ్యుతే మాతా. జై జగజ్జన.
சலவையாளர் நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவை ஒட்டி புதுச்சேரி சலவையாளர் நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் ECR சாலை சங்கர வித்யாலயா பள்ளி சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மன்மோகன் சிங் திரு உருவப்படத்திற்கு தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர் பாபு, பொருளாளர் கதிரவன், அவைத் தலைவர் பெருமாள், கௌரவ தலைவர் கனக சண்முகம், துணைத் தலைவர்கள் மாசிலாமணி, இளங்கோவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மலர் அஞ்சலி செலுத்தினர். காரைக்கால் கிழக்குப்புற சாலையில் அமைந்துள்ளது அரசு விளையாட்டு மைதானம். இந்த மைதானத்தில் உள் விளையாட்டரங்கம், டென்னிஸ், கிரிக்கெட், will அம்பு பயிற்சி, கால்பந்து, கூடைப்பந்து என அனைத்து விளையாட்டுகளுக்கும் பயிற்சி பெற பயனுள்ளதாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தடகள பயிற்சி பெற ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் பயிற்சிகளுக்கு தினம்தோறும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் சிறுவர்கள் முதல் பயிற்சி செய்து வருகின்றனர். கடந்த ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையில் பயிற்சி செய்யும் இடமானது மழைநீர் தேங்கி புதர்மண்டியாகி முற்றிலும் சிதிலமடைந்தது. இந்நிலையில் உடற்பயிற்சிக்கு வரும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், சிறுவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களும் ஆர்வமுடன் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். காரைக்கால் நகர பகுதியில் உள்ள அரசு விளையாட்டு மைதானத்தை விளையாட்டுத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்தில் அரசு சார்பில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு பராமரித்து விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் சார்பில் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அதன்படி சங்க தலைவர் சிவகுருநாதன், மார்க்கெட் அடிக்காசு சங்க தலைவர் தயாளன், சங்க செயலாளர் பாலா, தேமுதிக புதுவை மாநில தலைவர் BBP Velu, Puduvai மாநில கேப்டன் மன்ற செயலாளர் தில்லை, தேமுதிக மாநில வர்த்தக அணி செயலாளர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு நேரு வீதி மார்க்கெட் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் திரு உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இதில் மேலும் நிர்வாகிகள் முருகன், ஜெயமூர்த்தி, சரவணன், செல்வம், மனோகர், வேலு, பூமி, ராஜ், மகேந்திரன் உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்ட மார்க்கெட் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் தேமுதிகவினர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள்.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகளின் துவக்க நாளில் இளையோர்களின் மாற்றம் சமுதாய முன்னேற்றம் எனும் தலைப்பில் மாரத்தான் தொடர் ஓட்டப் போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. மாரத்தான் தொடர் ஓட்டத்தை கனகசெட்டிக்குளம் காவல்துறை அதிகாரிகள் SR Kumar மற்றும் சாய்தேஷ் அவர்களுடன் கல்லூரி இயக்குநர் GV Subramanian, முதல்வர் அனுராதா சுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். முன்னதாக 13க்கும் மேற்பட்ட தொழிற்கல்வி பயிலும் மாணவர்கள் இத்தொடர் ஓட்டத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டார்கள். சுமார் 7 கிலோமீட்டர் கொண்ட மாரத்தான் தொடர் ஓட்டத்தில் முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு AIMSS டெக்ஸோன் உரிமையாளர் ஜெயசுதர்சன் பரிசுத் தொகை வழங்கி சிறப்பித்தார். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். இளையோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், குறிப்பாக தொழிற்கல்வி பயிலும் இளைஞர்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படுத்தும் நோக்கத்துடனும் அதன் மூலம் சமுதாய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கவும் விழிப்புணர்வு மாரத்தான் தொடர் ஓட்டத்தை கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். மாரத்தான் நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற முழு ஒத்துழைப்பு நல்கிய கனகசெட்டிக்குளம் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் கல்லூரி நிர்வாகம் நன்றி தெரிவித்து விழா இனிதே நிறைவுற்றது. அடுத்து வரும் நாட்களில் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு கபடி, கொக்கோ, வாலிபால், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.